எனக்கு தெரிஞ்ச அம்மா ஐம்பத்தேழு வயசுல ஒரு அம்மா டிவோர்ஸ் கேட்டுச்சு பயந்துடாதீங்க சில பேருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் இப்போ நான் சொல்ற கேஸை கேட்டிங்கன்னா இது நிஜமாவே நடந்தது கேஸ் ஐம்பத்தேழு வயசுல டிவோர்ஸுங்க நாங்கெல்லாம் வந்து அப்போது சும்மா பார்வையாளர்கள் இந்த இந்த கேஸ் பத்தி சொல்கிறான் என் ஃப்ரெண்டு சொல்றான் சூப்பர் கேஸுங்க நான் இன்னைக்கு சொல்றேன் பலப்பட்டு வெளியில போங்க இருந்து உங்களுடைய ஆட்டிடியூட மாறும் பாருங்க அந்த ஐயா கேட்குறாரு ஜட்ஜி கேட்குறாரு எதுக்கும்மா ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு இல்லைங்க சந்தேகம் இல்லைங்க எத்தனை வயசில் உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு முப்பது வயசில் ஆச்சு ஓ முப்பது வயசில் கல்யாணம் பிள்ளை முப்பத்தொரு வயசுலங்க என்ன குழந்த பெண் குழந்தைங்க ஒரு குழந்த தானே ஆமாம் அவளுக்கு கல்யாணம் எப்போ ஆச்சு அவளுக்கு இருபத்தஞ்சி வயசில் பண்ணிட்டோங்க இப்போ ஒரு வயசில் கையில் குழந்தை இருக்குங்க ஆள் குடிப்பாரா இல்லைங்க இன்னும் சர்வீஸில் இருக்கிறாரா இருக்கிறாருங்க சர்வீஸ் இருக்குங்க இன்னும் ரெண்டு வருஷம் சர்வீஸ் இருக்கு இங்கே கவர்மெண்ட் ஜாபில் இருக்கார் அடிக்க மாட்டாருங்கிறீங்க சந்தேகப்படல அவருக்கு எதாவது அஃபேர் இருக்கா இல்லைங்க எந்த அஃபேர் கெட்ட வார்த்தை சொல்வாரா இல்லைங்க என்னதான் உன் பிரச்சனை அந்த அம்மா சொன்ன ஒரு பதிலை சொன்னீங்கன்னா ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் உங்களுக்கு போதும்ங்க என்ன போதும் போதும் என்னம்மா போதும் இருபத்தேழு வருஷமாக முடியலைங்க செக்ஷுவல் டார்ச்சரா அதெல்லாம் இல்லைங்க நல்ல மனுஷங்க வேறு என்னம்மா போதும் அவர் சம்பாதிக்கிறதில் அம்மா வீட்டுக்கு கொடுத்துட்றாரு இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு கூத்த அடிக்கிறாரு இல்லைங்க வேற என்னங்க பண்ணுறாரு எங்கள் கல்யாணம் ஆன அண்ணிலேருந்து ஒரு பழக்கங்க அவருக்கு என்ன காலையில் நாலு மணிக்கு எந்திரிப்பாராங்க வாக்கிங் போவாரான் வரும்போது பால் ஃப்ரெஷ்ஷு காய்கறிலாம் கொண்டு வந்துருவாராம் காலையில் அன்றைக்கி நைட் அரைச்ச மாவில் இட்லி ஒரு சட்னி ஒரு சாம்பார் ஃப்ரெஷ்ஷாக காஃபி காஃபி வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தான் போடணும் மத்தியானம் வந்து வீடு எங்கேயும் எடுக்க மாட்டாரான் ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே வீடு எடுத்துக்கு வரான் வீட்டுக்கு வருவாராம் டீ டைமுக்கு கூட வருவாராங்க சுண்டல் டீ குடிப்பாரான் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு சுண்டல் மாறி மாறி இருக்கணுமா மத்தியானத்துக்கு ஒரு கீரை ரெண்டு காய் ஒரு கூட்டு ஒரு ஒரு பொரியல் அதான் அந்த காய் அப்புறமா ஒரு ஒரு குழம்பு மோர் ரசம் கண்டிப்பாக இருக்கணுமா சூடாக இருக்கணுமா மறுபடியும் போவாராம் மூணு மணிக்கு வந்துடுவாரான் வடை இருக்கணுமா டீ இருக்கணும் நைட்டுக்கு காலையிலையோ மத்தியானமோ வச்ச எந்த வெஞ்சனத்தையும் தொட்டுக்க மாட்டாரான் ஃப்ரெஷ்ஷாக இட்லியோ தோசையோ பொண்ணுமா மேடம் மாவு நைட்டுக்கு அரைச்சி அன்னைக்கு காலி பண்ணிடணும் போதும் இருச்சுங்க அந்த அம்மா அந்த அந்த ஆள் கேட்டார் இதுவே ஜாஸ்தின்னாரு கலெக்டர் சொல்கிறார் இதுவே நான் ஒன்று சொல்லிட்டுமா அந்த கேட்டாருங்க அந்த ஜட்ஜு இவ்வளோ நாள் எப்படிம்மா சமாளித்தேன் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணுங்கிறதுனால அமைதியாக இருந்தாங்க கல்யாண ஆனவுடன் விட்டுருக்கலாம்ல இந்த ஆளு குழந்தை ஏதாவது இல்ல ஏதாவது செஞ்சு பிள்ளைனுடைய வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைன்னா அதுக்காக பாத்திருந்தேன் அவர் நல்லா செட்டில் ஆயிட்டாருங்க அவர் பார்த்துக்கிட்டோங்க போதங்கன்று வீட்டில் போய் சூடா ஏதாவது கேட்டீங்க முடியலைங்க வாழ்க்கை என்பது அற்புதமானது முன்னால் இருக்கின்ற மனிதர்களுக்கு நாம் தரக்கூடிய மிக முக்கியத்துவம் வல்லமை என்பது என்ன ஒருவரை ஒருவர் இட்டு நிரப்பிக்கொள்வது தானே ஒருவரை ஒருவர் இட்டு நிரப்பிக்கொள்ளாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா பிட்டுக் கொடுக்காத ஒரு வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா